விசுவாசம் என்றால் என்னவென்று தெரியாத சந்ததியில் ஒரு மனிதனை அவர் மனைவியோடு அழைக்கின்றார். ஒரு சில தோல்விகள், ஒரு சில இழப்புகள், ஒரு சில பயங்கள், ஒரு சில கீழ்ப்படியாமை, இன்னும் எத்தனையோ ஒரு சில, இது எத்தனையோ ஒரு சில ஒரு சில எல்லாம் தாண்டி ஒரு நாள் வருகின்றது. விசுவாசத்திற்கு தகப்பனாய் நின்று கொண்டிருக்கிறார். யார் நின்று கொண்டிருக்கிறார்? ஆபிரகாம். எப்படி தகப்பனானார்? விசுவாசத்திலேயே தகப்பனானாரா, இல்ல விசுவாசத்துக்கு தகப்பனானாரா? விசுவாசத்துக்கு தகப்பனாகிறதுக்கு விசுவாசம் மட்டும் போதுமா? ஒரு நாள் வருகிறது, விசுவாசத்திற்கு தகப்பனாய் நின்று கொண்டிருக்கிறார், அன்பிற்குள் பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்றார். இதை நம்ம இப்படியும் சொல்லலாம். தேவனை நம்பி சென்றவர் எதுல பிரயாணம் பண்ணார் தெரியுங்களா? அன்பில் பிரயாணம் செய்து. தேவனை நம்பி சென்ற ஆபிரகாம் அன்பில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் போது விசுவாசத்திற்கு தகப்பனாய் மாறினார். தேவனாகிய கர்த்தர் தான் சொன்னதை செய்யும் வரை திட்டத்தை மாற்றவில்லை. அவர் அழைத்த மனிதனை மாற்றவில்லை. நல்லா பாருங்க, அவர் திட்டத்தையும் மாத்தல, அவர் அழைத்த மனிதனையும் மாத்தல. அவர் அழைத்த மனிதன் அந்த ஆபிரகாம் எடுத்த முடிவிற்கு இணங்க, புரியுது புரியுதா புரியலீங்களா? ஆபிரகாம் எடுத்த முடிவிற்கெல்லாம் தேவன் இணங்கவில்லை, சரிகட்டினார். என்ன பண்ணார்? பரவாயில்ல பரவாயில்ல ஆபிரகாம், சரி ஓகே, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், உனக்கு நான் தொண்ணூத்தொன்பது வயசுல தான் குழந்தை கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், பரவாயில்லையே சூப்பரா நீங்க ஒரு திட்டம் போட்டுட்டீங்களே, ஈஸியா ஒரு வேலைக்காரி நான் எங்க எகிப்துலேருந்து கொடுத்தேன், அழகா ஒரு பிளான் பண்ணிட்டீங்களே, போதுமே இதே போதுமே அப்படின்னு தேவன் என்ன பண்ணல, சொல்லலை, இணங்கவில்லை. அதை சரிகட்ட பார்க்கிறார். ஆனால் அடுத்தது பாருங்க, தன்னை நம்பாமல் இருந்ததற்கு கோபப்படவில்லை. தான் அழைத்த மனிதன் நம்பலேங்கும் போதெல்லாம் கோபப்படாம என்ன பண்ணார்? தன்னை நம்ப வைப்பதற்காக ஒவ்வொரு காரியங்களையும் தன்னை நம்ப வைப்பதற்காக தேவன் செயல்பட தொடங்கினார். நீ என்ன வேணா பண்ணு, நான் சொன்னதை செய்யற வரைக்கும் என்ன பண்ண மாட்டேன், விட. இப்ப அந்த ஆபிரகாமினுடைய காரியம் என்ன? பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் யாருக்குள்ளார தான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்? பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆபிரகாமுக்குள்ளார ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
இந்த சம்பவங்களில் கர்த்தருடைய குணம் ஒன்று மறைந்திருக்கின்றது. அது என்ன குணம்?